Hi friends, welcome to Bommis Life Style. இன்றைக்கி என்ன விலகுனா கார்த்திகை தீபமான vlog தான் பார்க்க போகிறீங்க. நான் சிம்பிளாக தாங்க பண்ணேன், ரொம்ப கிராண்டாலாம் பண்ணல. இதுவரை என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. பாருங்கள், முருகனுக்கு காலையிலேயே எல்லா வேலையும் பார்த்துட்டு ஒரு நாலு மணி வழக்கு வாசலில் கோலெல்லாம் போட்டுட்டு விளக்குக்கு எண்ணெயெல்லாம் ஊற்றி திரியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நான் சாரீ கட்டணும்னு நினச்சேன். ஆனால் இன்றைக்கி பேஞ்ச மழை அந்த மாதிரி ஒரு மழை, என் வாழ்நாளே நான் பார்க்க முடியாத ஒரு அப்படி ஒரு மழை. இந்த மழையில் எப்படி தீபம் ஏற்ற போகிறோன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் டைமிங் பார்த்துட்டு நம்ம ஏற்றுவோம், திருவண்ணாமலை தீபம் ஏற்றுனதுக்கப்புறம் விளக்கேற்ற ஸ்டார்ட் பண்ணுவோன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு, இது மீஷோ டாப் தான். ஆல்ரெடி என்னோடய விளாகில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்ன இது சுடிதார் நான் வந்து அதில் வந்த சுடிதார் தான் இது, இதே போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒன் பை டூ ஒன் பையாக நான் வந்து வீட்டு வாசலில் வந்து குத்து விளக்கில் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வாசலில் கோலத்தில் ஒன்று ஒன்றா காற்றுல விளக்கு ஏற்றவே முடியலங்க. மேலே அந்தளவுக்கு எங்கள் வீட்டு மாடியில் நல்ல காற்று, ம மழை பெஞ்ச சாரலுக்கு அதுவும் ஈரமாக இருக்குமோ விளக்கு அணைஞ்சிருமோன்னு நினச்சிட்டு தான் நான் நல்லபடியாக முருகன் அருளால் நான் விளக்கு ஏற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்புறம் மாடியில் ஒரு நான் ஃபுல்லாக விளக்கு ஏற்றணும்னு நினச்சா மேக்ஸிமம் இருபத்தேழு விளக்கு ஏற்றணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் எவ்வளோ விளக்கு ஏற்றுனேன்னு எனக்கே தெரில. என்னோடய கோலம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் கோலம் பிடிச்சிருக்குன்ட்டு. அதுக்கப்புறம் மாடியில் விளக்கேற்றணும். ஆனால் பார்த்தா எல்லாருமே விளக்கேற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. நான் தாங்க லேட்டு. எனக்கு வேலையை முடிச்சுட்டு நான் ஏற்றுறதுக்குள்ளே எனக்கு டைமே கரெக்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக வீட்டு ஃபுல்லாக பா எல்லா பக்கட்டும் விளக்கேற்றிட்டு அடுப்படி, உள்ள வாசல், அதுக்கப்புறம் நடு சென்ட்ரு ஹாலு எல்லாமே விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் சாம்பிராணி அப்புறம் தான் அந்த தீபம் சாரணி வந்து எரிஞ்சே போயிடுச்சு. அதனால் ஒரு ஓரத்தில் நான் டக்குன்னு வச்சுட்டு ஊதுபத்தி காட்டலான்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்குள்ளே எங்கள் வீட்டில் உள்ள பெரியவங்க வருவாங்க வருவாங்கன்னு பார்த்தேன். எனக்கு அந்த பொரி செய்ய தெரியாது. அதுக்கப்புறம் பொரியை எப்படியோ ஒரு பார்த்து நான் செஞ்சுட்டு இப்போ சிம்பிளாக வாழை இலையில வாழைப்பழமும் வெத்தலை பாக்கும் வச்சுட்டு முருகனோட சஷ்டி கோலம் அந்த இது சர்க்கோண கோலம் வச்சுட்டு அதில் ஆறு தீபம் வச்சுட்டு வீட்டில் உள்ள எல்லா விளக்குக்கும் நான் ஆல்ரெடி விளக்கு ஏற்றிட்டேன். விளக்கு ஏற்றிட்டு தான் வாசலுக்கு விளக்கேற்ற போனேன். மேக்ஸிமம் எத்தனை விளக்கு ஏற்றிருக்கேங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நான் யார் என்ன சொன்னாலும் நான் நான் நம்ப மாட்டேன். எனக்கு என்ன பிடிக்குதோ அதை தான் நான் செய்வேன். இத்தனை விளக்கு ஏற்றினா வீட்டில் அப்படி இப்படி அப்படிலாம் நான் யோசிக்கவே மாட்டேன். என் மனசுக்கு என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நான் செய்வேன். வி அவங்க சில பேர் சொன்னாங்க அவ்வளோ விளக்கெலாம் ஏற்றக்கூடாது அப்படின்ட்டு. என் கணிப்பு நான் அப்புறமா வந்து லாஸ்ட்டில் வந்து விளக்கை எண்ணி பார்க்கும்போது ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் விளக்காவது நான் ஏற்றிருப்பேன். அப்புறம் மத்தியானமே நான் வந்து அம்மாவுக்கு சாம்பிராணி கும்பிட்டுட்டு நான் சாம்பிராணிலாம் போட்டு நெய்வேத்தியமாக வந்து சாதம் செஞ்சு சாம்பார் வச்சு நான் அதை பிரசாதம் பண்ணிவிட்டு சாம்பிராணி பெருக்கலான்னு பார்த்தா அந்த சாம்பிராணி வந்து செய்ய முடியல. அதனால் கம்ப்யூட்டர் சாம்பிராணி வச்சு நான் முருகனுக்கு தீபம் காட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஃபோட்டோ எடுத்து வச்சு தான் பூஜை பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் அந்த என்னோடய எல்லோரும் விளக்கேற்றிட்டாங்களே, டைம் கரெக்டாக இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு நான் அதுக்கப்புறம் அப்படியே நான் தீப தூபாரணை காட்ட ஆரம்பிச்சுட்டு என் மனசுக்கு முருகா நான் தெரிஞ்சு தெரியாமல் இருந்தாலும் நீ பார்த்துக்கோ முருகா அப்படின்னு சொல்லிவிட்டு என் மன நிறைவோடு நான் பூஜையை ஸ்டார்ட் பண்ணி தீப தூபாரணை காட்டிட்டு தேங்காய் பழம் உடச்சிட்டு வாசலுக்கு வெளியில் போயிட்டு எல்லாத்துக்கும் விளக்க காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அடுப்படி இடையில எல்லாமே வெடி சவுண்டு வேறு, ரொம்ப வெடி சவுண்டு, ஒன்றுமே புரிய மாட்டேன்ருச்சு. அப்புறமா வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு நான் முருகா முருகா நான் தெரிஞ்சு பண்ணியிருந்தாலும் என்னை மன்னிச்சிட்டு முருகா, நீ தான் முருகா ஏற்றுக்கணும், கணேசப்பா எல்லோரும் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வாராகி தாயை கும்பிட்டுட்டு அப்புறம் இன்றைக்கு இன்றைக்கி தான் வந்து நான் குபேர பூஜை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு மைண்டில் நினச்சிருந்தேன். வெள்ளிக்கிழமை அதுவும் குபேர சிலைகள்லாம் வாங்கி நான் பூஜை பண்ணுறது ஸ்டார்ட் பண்ணிட்டு மனநிறைவோடு பூஜையை திருப்தியாக முடிச்சிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய். லாஸ்ட்டாக என்னோடய பிக்கு இது.